வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாம் பார்க்க இருப்பது சித்தர்களை பற்றி ஒரு சிறு விளக்கம். சித்தர்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு தெரியாது. அப்போ சினிமாவில், டிவியில் அதெல்லாம் பார்க்கும்போது ஜடாமுடியோட, அழுக்கு சட்டைகளோட, உடம்புல திருநீறு பூசிக்கிட்டு சுத்தம் இல்லாமல் ஒரு நாகரிகம் இல்லாமல் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் புனையப்பட்டவை. உண்மை திருநா தேடி பிடிக்கணும். இப்போ சித்தர்கள் யார் அப்படின்னு கேட்டால், சித்தம் அதிகரித்தவர்கள், அதாவது நாலேஜ்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதீதமான அறிவு சக்தி, அறிவியல் முழுமையாக உணர்ந்தவர்கள், இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் எந்த விஷயத்தையும் முழுமையாக தெரிஞ்சவங்க. அதனால தான் சொல்லுவாங்க, இந்த உலகத்துக்கே அறிவியலை கற்றுக் கொடுத்தது சித்தர்கள், அறிவியலுக்கே அறிவை கற்றுக் கொடுத்தது சித்தர்கள் சொல்லுவாங்க. நான் நிறைய மேடைகளை பேசும்போது அதை சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது இதில் பல படிநிலைகள் இருக்குது. ஆனால் எதற்காக யோகம் தவம் பண்றாங்க அப்படின்னா, மந்திர சக்தி மாயசக்தி வருமா அப்படின்னா கிடையாது. இவங்க நீண்ட நாள் வாழணும், அப்பதான் நிறைய விஷயங்களை தேடி கண்டுபிடிக்க முடியும், மக்களுக்கு உதவ முடியும். இது ஒரு ஆர்வம் தான். நிறைய பேர் இந்த ஜோதிடத்துல உடனடியாக ஒரு வாரத்துல படிச்சுக்கிட்டு பலன் சொல்லி சம்பாதிக்க ஆரம்பிக்கணும்னு வராங்க. ஆனா வெகு சிலரே, அரிதினும் அரிதாக வெகு சிலரே ஆய்வு நோக்கில் உள்ள வராங்க. அப்போ அவங்களுக்கு காரணம், போதிய குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமான வருமானம் இருக்கவங்க மட்டும்தான் செய்ய முடியும். வருமானத்தை எதிர்பார்க்காம செய்யணும்னா உங்களுக்கு போதிய வருமானம் இருக்கணும். அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீண்ட நாள் உயிர் வாழணும். முதல்ல உயிர் வளர்த்தேன், உடல் வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே பாடுவாங்க. நிறைய கற்றுக்கிட்டு இருக்கும்போது முக்காவாசி, அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடஞ்சதுன்னு சொல்ல, உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்ற பழமொழி இதுல தான் வந்தது. இதான் சொன்னது. 90% படித்து முடிக்கும்போது அல்லது 80% படித்து முடிக்கும்போது அவர் இறந்து விட்டார்னா அந்த கலை, அந்த கண்டுபிடிப்பு அவரோட போயிடும். அப்போ நீண்ட நாட்கள் வாழணும். நம்ம படிச்சிருப்போம், 1200 வருஷம் இருந்தார், 850 வருஷம் இருந்தார், 2200 வருஷம் இருந்தாங்க. இன்னும் இந்த வேதத்துக்கு வேத காலத்துன்னு சொல்லும்போது 3,60,000 வருடங்கள் ஒரு யோகி இருந்தார், ரிஷி இருந்தார், முனி இருந்தார்லாம் சொல்லுவாங்க. அது சாத்தியமா என்பது தெரியல. அப்படி நீண்ட நாட்களாக அதிகபட்சமாக ஒரு 3800 வருடங்கள் வரைக்கும் இருந்ததாக நான் படிச்சிருக்கேன். அப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த உடலில் வளர்ச்சிதை மாற்றத்தை நிறுத்தணும். எதுக்காக? நீண்ட நாள் உயிரோட இருக்கணும். அப்போ என்ன பண்றாங்கன்னா, நரை, திரை, மூப்பு, பிணி, சாக்காடு, இந்த ஐந்தையும் நிறுத்தணும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உடல் வளர்ந்து தேய்வதை நிறுத்த வேண்டும். மெட்டபாலிசம் என்று சொல்லக்கூட உடல் வளர்சிதை மாற்றத்தை நிறுத்தணும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு வாகனம், ஒரு டூ வீலர் எடுத்துக்கோ, ஒரு நாளைக்கு 200 அல்லது 300 கிலோமீட்டர் ஓட்டிக்கிட்டே இருக்கோம்னா 2-3 வருஷத்துல வண்டி கலகலன்னு போயிடும், ரொம்ப பலவீனமாகி காயலாங்கடைக்கு போய் குப்பைக்கு போயிடும். அப்போ இது நடக்காம ஒரு நாளைக்கு 2 கிலோமீட்டர் ஒருத்தர் ஓட்டார், மிக சுலபமாக மெதுவாக நல்ல மேடு பள்ளமற்ற சாலையில் ஓட்டாரு, சரியாக பராமரிக்கிறார் அப்படின்னா அந்த வாகனம் 10 வருடம் 20 வருடம் கூட நல்லபடியாக சில பேர் வச்சுருப்பாங்க. ரோட்டில் போகும்போது நம்ம சில வாகனங்களை பார்க்கலாம். அப்போ அந்த மாதிரி உடலை பாதுகாக்கணும். அப்போ ஆமை பார்த்தீங்கன்னா 450 வருடங்கள் உயிரோடு இருந்தால் தான் படிச்சிருப்போம். நம்ம மீடியாக்களையும் இணையதளங்களையும் பார்க்கலாம். 450 வருடம் 420 வருடம் வயதான ஒரு ஆமை இப்போ தான் இறந்துச்சு அப்படிம்பாங்க. 450 வருடம் வரைக்கும் உயிர் வாழும் படிச்சிருப்போம். என்ன ரீசன்னா 4 நிமிடத்திற்கு ஒரு மூச்சு எடுக்கும். அது இந்த அதிகமான ஆக்சிஜனை உள்ளே இழுத்து வெளியில் விடும்போது தான் இந்த வளர்சிதை மாற்றம் அதிகமாக நிகழ்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூச்சை ஒரு பங்கு மூச்சை இழுத்து அதனுடைய ஒரு கால அளவுகள் 4 பங்கு காலமாக உள்ளே அடக்கி 2 பங்கு காலமாக வெளியில் விடுவாங்க. இது ஒரு ரேஷியோ. இந்த ஓகம் என்று சொல்லக்கூடிய, இன்னைக்கு யோகான்னு சொல்லக்கூடியது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக தான் அது ஓக பயிற்சி. மூச்சு பயிற்சி பிராணாயாமம் சொல்லுவாங்க, வாசி யோகம் சொல்லுவாங்க, இது மாதிரி நிறைய இருக்குது. சரகலைலாம் சொல்லுவாங்க. இதற்கு ஊழ்க பயிற்சின்னு பேர். ஊழ் என்றால் துன்பம் அப்படி வச்சுக்கலாமா? இதிலிருந்து உயிரை காப்பதற்காக உடலை காப்பது ஓகம் என்று சொல்லக்கூடிய யோகா பயிற்சி. உயிரை பன்னெடுங்காலம் நீட்டிப்பதற்கு மூச்சு பயிற்சி என்று சொல்லக்கூடிய ஊழ்க பயிற்சியை செய்வாங்க. நமக்கு எல்லாம் செக் பண்ணீங்கன்னா தெரியும், ஒரு மணி நேரத்திற்கு ஒரு நாசியில மூச்சு காற்று மாறி மாறி இயங்கும். இது கலையும்பாங்க. இதை பற்றி பின்னாடி பார்ப்போம். இதை சமமாக 2 மூக்களையும் வர மாதிரி செய்வாங்க.
இந்த பார்த்தீங்கன்னா ஐயனார்லாம் உட்காந்துருப்பார், குத்துக்கால் வச்சு உட்காந்துருப்பார். ஒரு பெல்ட் மாதிரி இந்த முட்டிக்காலை கீழே இப்படி பின்னாடி இழுத்து கட்டியிருப்பாங்க. சந்திரகேந்திர சுவாமிகள் சொல்லக்கூடிய மகா பெரியவர்லாம் உட்காந்துருக்கும் போது அந்த போட்டோ பார்க்கலாம், குத்துக்கால் வச்சு உட்காந்துருப்பாங்க. இவங்கெல்லாம் மூச்சை சுழுமுனையில் ஓட விடுபவர்கள். அதாவது இரண்டு நாசியிலையும் சமமாக ஓடும். அது ஒரு சரக்கலையில் ஒரு கலை. அப்படி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் தெரியும். அவங்க தான் அந்த ஐயனாராக மாறக்கூடியது. அதை பின்னாடி பார்ப்போம். இந்த அளவுக்கு தன்னை உயர்த்தி கொள்வாங்க. அப்போதான் நீண்ட காலம் அவங்களால வாழ முடியும். அப்போது இதில் பல படிநிலைகள் உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொட்டு உணர்தல். இது ஐந்து அறிவுள்ள ஜீவங்க. ஆடு மாடு வரைக்கும் இது ஆயிடுது. மனிதர்களுக்கு ஆறாவது அறிவான மனம் என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு. சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ளும் பொழுது ஏழாவது அறிவு உற்றறிவு, எட்டாவது அறிவு உணர்ந்தறிவு, ஒன்பதாவது அறிவு கற்றறிவு, 10வது அறிவு காந்தறிவு, 11வது அறிவு வான் அறிவு. அதைத்தான் வாலறிவன் சொல்லுவாங்க. இந்த வாலறிவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவளையுடைய குஞ்சு வெளியில முட்டையிலேருந்து பிரிஞ்சு வரும்போது அது கால்கள் இருக்காது, ஒரு தலை இருக்கும், பின்னாடி ஒரு வால் இருக்கும். இப்படி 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 நீந்திக்கிட்டே போகும். மனிதர்களுடைய உயிரணுவும் அதுதான். அதனோட அமைப்பை முத முதல்ல கண்டுபிடிச்சது முருகன். அதனாலதான் அவருடைய அந்த வேலுக்கு பேர் வாலறிவன். மேலே தலை பெருசாக இருக்கும், இப்படி இருக்கும், பெருசாக இருக்கும், வால் நீட்டமாக இருக்கும். வாலறிவன்னா நிறைய அர்த்தங்கள் இருக்குது, விக்கிபீடியாவில் போய் தேடி பாருங்க. அப்போ இந்த வாலறிவன் அப்படின்னா இவங்க இந்த பிரபஞ்சத்துல நீந்த வல்லமை படைத்தவர்கள், பூமியிலிருந்து மேலே நோக்கி போக வல்லமை படைத்தவர்கள், அல்லது எந்த சூழ்நிலையும் எங்கும் நீந்தி கிடக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். புரியுற மாதிரி சொல்றேன். இது வரைக்கும் வாலறிவன். இதுக்கு மேலே போகும்போது சித்தர்கள், அளவுக்கு அதிகமான, அதான் நம்மை விட அறிவை பெற்றவர்கள், நாலேஜ்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்றது. அப்புறம் பெருஞ்சித்தர்கள், அதுக்கு மேல அன்னர்கள். சித்தன்ன வாசல் இருக்கு இல்லைங்களா, திரு அன்னர் மலை, திருவண்ணாமலைன்னு சொல்றோம் இன்னைக்கு, திரு அன்னர்கள் வாழ்ந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல போறதுதான் பெரும் அன்னர்கள். திருவண்ணாமலையிலையும் சிதம்பரத்திலையும் நிறைய இருந்தவங்க. சிதம்பரத்துல சித்தர்கள் தான் இருந்தாங்க. அதனாலதான் பேரு சித்தரம்பலம், சிற்றம்பலம் சொல்லுவாங்க, சித்தரம்பலம். அப்ப பேரம்பலம் எது அப்படின்னா, சிவமையம் என்று சொல்லக்கூடிய வானத்தில் இருக்க அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கும். இதை பத்தின வீடியோ சொல்லுவோம்.
இப்போ சித்தர்கள் பார்த்தோம், பெரும் சித்தர்கள் பார்த்தோம், அண்ணர்கள் பார்த்தோம், பெரும் அண்ணர்கள் வரைக்கும் வந்தாச்சு. இதுக்கு மேலே போகக்கூடியவங்க தான் தெய்வ கண்ணோன். அவங்க இந்த அணுவை ஊடுருவி பார்க்கக்கூடியவர்கள். அதுக்கு மேலே போறவர்கள் தான், அடுத்த படிக்கு போகிறவர்கள் தான் கடவுள்கள். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவனே வானுலகம் போட்டும் கடவுளாக வணங்கப்படுவான் அப்படிம்பாங்க. அப்படி நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்த கடவுள்கள் 6 பேர். இன்றிலிருந்து 3800 வருடங்களுக்கு முன்னதாக பிறந்து வாழ்ந்து திருச்சி ஆட்சி செய்த மால் சித்தர், திருமால் சித்தர் என்ற பெருமாளாக இன்னைக்கு வணங்கிட்டு இருக்கோம். அவருக்கு பல பேர்கள் இருக்குது. அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மற்ற வீடியோ போடுவோம். அதற்கு முன்னதாக 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாக கருத்தினன், கருப்பண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருட்டினன், அதாவது கிருஷ்ணர் பிறந்து வாழ்ந்த காலம். அதற்கு முன்னதாக 7000 ஆண்டுகளுக்கு முன்னதாக, 8000 ஆண்டுகள் வரும் இந்திரன், அதற்கு முன்னதாக ராவணன், அதற்கு முன்னதாக முருகன் 12,500 ஆண்டுகளுக்கு முன்னதாக. சிவன் என்பவர் 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்தான் மலைக்கோன்னு சொல்லுவாங்க, குறிஞ்சி நில கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 கடவுள்கள் தான் ஆசீவகம் நமக்கு கொடுத்தது. ஏன் ஆறோட நிறுத்திட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய முதுகு தண்டுல 6 சக்கரங்கள் இருக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, அநாகதம், ஆக்ஞா. இந்த 6 சக்கரங்கள் வரைக்கும் இவங்க இருப்பாங்க. 7வது சக்கரத்தை தாண்டி உயிரை சகசிராரம்னாங்க. இங்கே ஒரு புள்ளி இருக்கும் குழந்தை பிறக்கும்போது. இந்த உயிர் இதை தாண்டி மேலே போயிடுச்சுன்னா அவர்கள் தான் கடவுள்கள். இதனுடைய தத்துவங்கள் தான் சபரிமலையில் மகர ஜோதி, ஜோதி நிலை அடைந்தவர்களை பார்க்கறது. அதுக்கு பல நடிகளை ஏற்கனவே ஐயனாரும் ஐயப்பன் வழி அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை பாருங்க புரியும். திருவண்ணாமலையில் ஏன் ஜோதி ஏற்றுறாங்க, கடலூர்ல ஏன் ஜோதி ஏற்றுறாங்க, இதெல்லாம் இந்த ஏன்னா திருவண்ணாமலை வந்து சித்தர்கள், அதாவது அண்ணர்கள், பெரும் அண்ணர்கள் கும்பலாக வாழ்ந்த இடம். இந்த 7வது நிலையை அடைந்தவர்களுக்கு தான் அங்கதான் அந்த ஜோதி ஏற்றுது. அதுபோல தான் சபரிமலையிலையும் இந்த 6 படிகள், அது 18 படிகள் சொல்றாங்க இல்லைங்களா, 6 படிநிலை கல்விகள், ஒவ்வொரு கல்வியும் 3-3 ஆண்டுகள், அதற்கு வண்ண கோட்பாடு உள்ளது. இதை கடந்து 18 வருஷம் போனவங்க தான் தென்னங்கன்று நட்டுட்டு பொன்னம்பலமேட்டில் போய் ஜோதியை பார்க்கணும் அப்படின்றதால இது ஒரு தத்துவம், கல்வியினுடைய தத்துவம். இதை பற்றியெல்லாம் நிறைய இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லி முடிச்சிருவேன். ஒரே எட்டா வருஷக்கணக்கெல்லாம் வீடியோ போட முடியாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன் பாருங்கள். இதில் ஏதாவது கேள்வி சந்தேகங்கள் இருப்பின் கேட்கலாம், சொல்லுவேன். என்னோடய ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இது சம்பந்தப்பட்ட வகுப்புகளும் திருச்சியில் ஸ்ரீ குரு அஸ்ட்ரோ அகாடமி அப்படின்ற திருச்சியில் காட்டூர் பக்கத்தில் கைலாஸ் நகர், அது பக்கத்தில் உள்ள விண்ணகரில் ஆரம்பிச்சிருக்காரு. அங்கே வகுப்பு எடுக்கிறதா தீர்மானிச்சிருக்கோம். இதன் பின்னாடி அறிவிப்புகள் வரும். இந்த பிரபஞ்ச இயக்கம், நம்முடைய கடவுள்கள், நம்முடைய மொழி, அறிவியல் அனைத்தும் எல்லாரும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய அறிவியல் பூர்வமான கணக்கில் மட்டுமே நம்ம கிளாஸில் எடுக்கிறோம். இது வரைக்கும் எந்த ஜோதிடரும் எந்த ஆசானும் ஆசிரியர்களும் சொல்லிக் கொடுக்காத கணக்குகளை மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். விரைவில் வரும், அறிவிப்புகள் வரும். விருப்பம் உள்ளவங்க சேர்ந்து படிச்சுக்கலாம். இது எல்லாருக்கும் வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் அனைத்து வீடியோக்களும் உங்களால் பார்க்க முடியும். வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும்.